அர்ஜுனும் தம்பி ராமையா அவர்களும் அவர்களின் குடும்ப திருமண நிகழ்வு பற்றி பேசியுள்ளனர். அதை பற்றி பார்க்கலாம். நடிகர் தம்பி ராமையாவின் குடும்பம் மிகவும் பண்பாடு உள்ள குடும்பம். நானும் தம்பி ராமையாவும் நிறைய படங்களில் ஒன்றாக நடித்திருக்கிறோம். அப்போது தெரியாது அவர் எனக்கு சம்மந்தியாவார் என்று. அதே போல நான் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றை தொகுத்து வழங்கினேன். அந்த நிகழ்ச்சியில் உமாபதி போட்டியாளராக பங்கேற்றார். மிகவும் திறமைசாலி, பண்பாளர், அமைதியானவர் மற்றும் நகைச்சுவை குணம் கொண்டவர். அப்போது உமாபதி தனக்கு மருமகனாக வருவார் என்று தெரியவே தெரியாது. ஒரு நாள் என் இரண்டாவது மகள் ஐஸ்வர்யா உங்களிடம் தனியாக பேச வேண்டும் என்று கூறினாள். அப்போது எனக்கு தெரியும் இது காதல் விஷயமாகத்தான் இருக்கும் என்று. அதே போல் காதலிப்பதாக கூறினார். அதற்கு நான் பையன் யார் என்று கேட்டேன். உமாபதி என்று கூறினார். நான் ஷாக் ஆகிவிட்டேன். ஏனென்றால் அவரை அந்த நிகழ்ச்சியின் மூலம் எனக்கு முன்பே தெரியும். பிறகு நான் ஓகே சொல்லிட்டேன். உமாபதி ஒரு திறமைசாலி. விரைவில் நீங்கள் ஒரு ஆக்ஷன் கிங்கை பார்க்கலாம். நான் என்னுடைய மருமகன் என்பதற்காக கூறவில்லை. உங்களுடைய ஆசீர்வாதம் என்றும் இவர்கள் இருவருக்கும் தேவை என அர்ஜுன் பேசினார். இதைத் தொடர்ந்து பேசிய தம்பி ராமையா, எங்கள் குடும்பத்திற்கு மருமகளாக ஐஸ்வர்யா வந்தாலும் அவர் எங்களுக்கு மகள்தான். அது மட்டும் இல்லாமல் தன் மகளிடம் தாயாக இருந்து இந்த குடும்பத்தை வழிநடத்த வேண்டும் என்றுதான் வேண்டுகோள் வைத்திருக்கிறேன். அதே சமயம் என் மகள் திருமணத்திற்காக மருமகனை தேர்வு செய்யும் பணியையும் என் மகனிடம் கொடுத்தேன். அதே போல அவனுடைய வாழ்க்கையும் அவனே தேர்வு செய்து கொண்டான் என்று நடிகர் தம்பி ராமையா தெரிவித்துள்ளார். இதை பற்றின உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.